வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை பிள்ளைகள் படிக்க முடியல கட்ட முடியல சாப்பாடு வாங்க முடியல துணி வாங்க முடியல வாழ முடியவில்லை துறையிலும் இந்த தமிழ்நாடு ஒரே ஒரு முப்பத்தி ஆறாயிரம் கோடி இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது இளம் விதவைகள் நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன் நிச்சயமா அதை செய்வோம் திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான விலக்கிற்கான கையெழுத்தாகத்தான் தலைவருடைய முதல் கையெழுத்து மதுக்கடைகள் மூன்று பத்து மணிக்கு அப்புறம் மது விற்பனை இல்லைன்னு சொல்றாங்க ஆனாலும் அதற்கு அப்புறம் பதினோரு பன்னெண்டு மணிக்கு கூட விற்கப்படுகிறது நிச்சயமாக திமுக தலைவர்கள் அவர்கள் குடும்பங்கள் நேரடியாக நடத்தக்கூடிய மது ஆலைகள் மூடப்படும் நல்ல நேரம் எல்லாம் யாரும் பாக்கலங்க மது விலக்கு கொண்டு வரப்படும் பொழுது நாங்கள் அந்த ஆலைகளை மூடுவோம் ஒரு நாள் டாஸ்மாக் கடைகள் இல்லாத தமிழகத்தை உருவாக்கக்கூடிய அத்தனை முன்னேற்ற முன்னேற்ற சாத்தியமா சாத்தியம் நீங்க திமுக ஆட்சி முதல் தேர்தல் வந்து முதல் தேர்தல் சொல்ல முடியும் அறிக்கையா அதை வந்து